வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியாவில் ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமான வேளாங்கண்ணிக்கு வந்து திருச்சி தான் மெயின் ஜங்ஷனு. திருச்சியிலேருந்து வந்து இந்த ஒரு ட்ரெயின் தாங்க மாலை நேரத்தில் இயக்கப்படுது. சம்மருங்கிறதுனால கூட்டம் அலைமோதுது. தென் மாநில மக்கள், தென் மாவட்ட மக்கள்னு எல்லாருமே திருச்சி வந்து தான் அதிகமாக வேளாங்கண்ணிக்கு போவாங்க. அதனால் பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள், மக்கள் எவ்வளோ அவதிப்படுறாங்கன்னு பாருங்கள். இந்த சம்மர் காலத்துலேயாவது கொஞ்சம் பெட்டிகள் வந்து இணைச்சி சேவை வழங்கணும்னு மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. மேலும் வந்து இந்த ஒரு ட்ரெயின் மட்டும் பத்தாதுங்க, இன்னும் சில வேளாங்கண்ணி வரைக்கும் இயக்கணுங்கிறது மக்களோட வந்து கோரிக்கை. இதை வந்து சீக்கிரமாக நிறைவேற்றுனாங்கன்னா நல்லது. ஏன்னா இப்போ சம்மர் லீவ் வரப்போகுது. சம்மர் லீவ் வந்துட்டாலே கூட்டம் வந்து அலைமோதும். ஓகே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள்.